இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். இந்த மே மாதம் நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி மூணாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம், நீ என்னுடையவன் என்கிற தலைப்பில் கர்த்தர் கொடுத்ததை பார்த்தோம். மே ஒன்றாம் தேதி நாம் நடந்த இரவு கூட்டத்தில் அதை லைவாய் ஒளிபரப்பு செய்து நான் பேசினேன். தேவ கிருபையில் கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு அளிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். கடந்த ச ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய ஓய்வு நாளில் நாம் எடுத்த அந்த மெசேஜோட வீடியோ வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லாதபடினால் நான் மறுபடியும் அதை உங்களுக்கு சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நான் பேசின ஓய்வு நாளின் தேவ செய்தியை சுருக்கமாய் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதா. கடந்த நாட்களில் பார்த்தோம், ஏசாயா நாற்பத்தி மூணு ஒன்றில் உன்னை பெயர் சொல்லி அழைத்த நீ என்னுடையவன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னதை குறித்து நாம் தியானித்தோம். நீ என்னுடையவன். ஆண்டவர் ஒரு மனுஷனை பார்த்து நீ என்னுடையவன், எனக்கு சொந்தமானவன்னு சொல்லும் போது அவன் வாழ்க்கையே மாறி போகிறது. ஏதோ ஒரு தூர தேசத்தில் நம்மை அறியாத ஒரு மனுஷனை நாம் சந்திக்கும் போது நம்முடைய ஆளை அங்கே சந்தித்தோமே என்று சொல்லி பேசுகிறோம். நான் வெளியூருக்கு செல்லும்போது ஒரு முறை ஒரு சகோதரியை சந்தித்தேன். அவர்கள் வேறு ஊரை சேர்ந்தவங்க. அவர்களை அந்த ஊரில் நான் பார்க்கும்போது சந்தோஷப்பட்டேன், இவ்வளோ தூரம் கழித்து இந்த சகோதரியை சந்திக்கிறோமே என்று சொல்லி. அப்போ நம்முடையவர்கள் சில பேர் நம்முடைய இனமுடையவர்கள் சொல்லுவாங்க, நம்ம நாட்டுக்காரன், நம்ம மொழிக்காரன், நம்ம ஊர்க்காரன் சொல்லுவாங்க. அதுபோல் கர்த்தர் நம்மை அவருடையவன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். யாரை அவருடையவன் என்று சொல்லுகிறார் என்று சொல்லி கடந்த நாட்களில் நான்கு காரியங்களை சொன்னேன். அழைக்கப்பட்டவன் அவருடையவன், ரெண்டாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அவருடையவன், அவருடைய பாடுகளில் அவருக்கு பங்காளியாக இருக்கிறவன் அவருடையவனாக இருக்கிறான், அவருடைய துதியை சொல்லி வருகிறவன் அவருடையவனாக இருக்கிறான் என்று சொல்லி நான்கு காரியங்களை பார்த்தோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் தியானித்த காரியம், நீ என்னுடையவன் என்று சொல்வதற்கு அவர் முக்கிய காரணம் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க. நாற்பத்தி மூணு ஒன்றை வாசிக்கிற ஏசாயா புஸ்தகத்தில், இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலரே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். யாரை கர்த்தர் என்னுடையவன் என்று சொல்லுகிறான்? அவர் அழைத்தவனை அவருடையவன் என்று சொல்லுகிறதை பார்க்கலாம். அழைக்கப்பட்டவன் அவருடையவன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை பாவத்திலிருந்தும் இருளின் அதிகாரத்திலிருந்தும் பிரித்தெடுத்து தம்முடைய ராஜ்யமாகிய பிதாவுடைய ராஜ்யத்திற்கு நம்மை அழைத்திருக்கிறார் என்று கொலோசெயர்ல வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவது. அப்போது நம்மை அழைத்தவராக இருக்கிறார். அழைத்தவர் முன்குறித்து நம்மை அழைத்திருக்கிறார். முன்குறித்து அழைத்த நம்மை அவருடைய மாடு மாற்றுவதற்கு அவர் ஒரு ப்ராசஸ் வைத்திருக்கிறார். வாசிக்கலாம் ரோமர் புஸ்தகத்தில் எட்டாம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேன். அவருடையவனாய் நாம் மாறணும்னா அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அவருடைய மாற ஒரு ப்ராசஸ் வச்சிருக்கிறார். பாருங்க, ரோமர் எட்டு முப்பதில் சொல்கிறாரு, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக ஆக்கியிருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ரோமர் எட்டு முப்பது சொல்லுது, முன்குறித்து அழைத்து நீதிமானாய் மாற்றுகிறார். நீதிமானாய் மாற்றப்பட்ட நாம் நம்மை அவர் மகிமைப்படுத்துகிறார். பாருங்கள், முன்குறித்தார், அழைத்திருக்கிறார், அழைத்தவனை நீதிமானாய் மாற்றுகிறார். அதற்கு தான் சபை, அதற்கு தான் போதகம், அதற்கு தான் தேவ வார்த்தை. ஒரு மனுஷனை கர்த்தர் நீதிமானாய் மாற்றி அவனை மகிமைப்படுத்துகிறார். ஏன் நம்ம அழைக்கப்பட்ட அநேகர் இன்னும் உயர்த்தப்படாமல் கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்தாத அளவுக்கு நம் வாழ்க்கையில் போராடி கொண்டும் சில சூழ்நிலைகள் விழுந்து கொண்டும் சில காரியங்களை விழுந்து கொண்டிருக்கிறோம்னா, முன்குறித்த நம்மை அவர் அழைத்திருக்கிறார். அழைத்த நம்மை நீதிமானாய் மாற்ற விரும்புகிறார். வேத வசந்த திருக்கண்ணாடியை கொண்டு விளக்குகிறார். நீ நீதிமானாய் மாறினால்தான் உன்னை நான் மகிமைப்படுத்த முடியும் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போது அழைக்கப்பட்ட நீ நீதிமானாய் மாறுகிற ப்ராசஸ்க்குள்ளே வரும்போது அவர் உன்னை மகிமைப்படுத்தி நீ என்னுடையவர், என்னுடையவள் என்று சொல்லத்தக்கதாக ஆகும். அப்போது ஆண்டவருக்கு மகிமை. கர்த்தருடைய அழைப்பு விசேஷித்தமாக இருக்குது. பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனத்தில் நான் காரியத்தை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஏழு பதினேழுல, தேவன் அவனவனுக்கு பகிர்ந்ததப்படியோ கர்த்தர் அவனவனை அழைத்ததப்படியோ அப்படியே அவன் அவன் நடக்க கடவன். எல்லா சபைகளிலும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன். எப்படி அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த அழைப்பில் நிற்க கர்த்தர் நம்மை உதவி செய்ய முடியாய் நாம் வாஞ்சிக்க வேண்டும். சில பேர் அழைப்பை மாற்றிடுவாங்க. இந்த அழைப்பில் இருக்கிறன்னுவாங்க, வேற ஒரு அழைப்பில் போயிடுவாங்க. ஸோ ஒரு பாஸ்டர் எனக்கு தெரியும், அவர் சுவிசேஷகராக இருந்தார். திடீர்னு ஒரு நாள் வந்து என்னை சபை ஊழியத்துக்கு கர்த்தரை அழைக்கிறார்னு சொல்லி இடத்துல ஜெபம் பண்ணி போனார். நான் பார்த்தேன், அவருக்கு சுவிசேஷ அழைப்பு தான். கொஞ்ச நாள் கழித்து ஒரு சபையை போய் நிர்மாணித்தார். ஆனால் என்ன சூழ்நிலை என்றால் அவரால் அந்த சபையை நடத்த முடியவில்லை. மீண்டும் அந்த சபையில் பிரச்சனைங்க வந்து மீண்டும் உடைக்கப்பட்ட இடத்துல வந்து, ஐயா நான் மீண்டும் சுவிசேஷ ஊழியத்துக்கே போகிறேன், எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னார். இது ஏன் அழைப்பில் தள்ளாட்டம்? அழைத்த அழைப்பில் நிற்கும்போது நாம் அவருடையவனாய் மாறுகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். தேவனுடைய சித்தத்தினால இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனுமாகிய பவுலும் சகோதரனாகிய சொஸ்தனேயும் கொரிந்து கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டுள்ளாய் கிறிஸ்து இயேசுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டுள்ளாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டுள்ள தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களும் ஆண்டவராக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை எங்கு தொழுது கொள்கிற அனைவருக்கும் எழுதுகிறது. வேதம் சொல்லுகிறது, நாம் பரிசுத்தமாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோமாம். நாமை அழைத்த அழைப்பில் நின்று ஒவ்வொரு நாளும் மகிமை மேல் மகிமை அடைந்து பரிசுத்தத்தை நோக்கி விளைந்து கொள்ளும்போது பழைய சாபங்கள்லேயும் பழைய வார்த்தைகளையும் இருந்து பழைய சுபாவங்களை இன்னும் மோசமாகாமல் ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள்ள சாயலாக நாம் மாறும்போது அந்த அழைப்பு அழைப்பில் உறுதியாய் நின்று நம்மை பரிசுத்தமாகும்படி ஒரு அழைத்த அழைப்பில் நாம் நிற்கும்போது வேதம் சொல்லுகிறது, நம்மை அவர் அவருடையவன் என்று சொல்வார். மத்தேயு இருபதாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது.
பாருங்கள், மத்தேயு இருபது இருபதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார் ஆண்டவர். இவ்விதமாக பிந்தினோர் முந்தினோராயும் முந்தினோர் பிந்தினோராயும் இருப்பார்கள், அழைக்கப்பட்டவர்கள் அநேகரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ எல்லாரையும் கூப்பிட்டு அவர் சிலரை தெரிந்து கொள்வாரா? இது மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறதோ, இல்லை போலீஸ்க்கு ஆள் எடுக்கிறதோ, இல்லை இராணுவத்தில் ஆள் எடுக்கிறதோ, இல்லை ஒரு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோ இது கிடையாது. எல்லாரையும் கூப்பிட்டாரு, ஆயிரம் பேரை கூப்பிட்டாரு, அதில் நூறு பேரை பொறுக்கி போடுவார் என்று சொல்லுகிற காரியம் கிடையாது. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்பதை சிலர் இப்படி வியாக்கியானம் பண்ணுகிறார். என்னென்னா, அவர் ஆயிரம் பேரை அழைப்பார், நூறு பேரை தெரிஞ்சுப்பார், நூறு பேரை அழைப்பார், பத்து பேரை தெரிஞ்சுப்பார். இப்படி இல்லை. இதற்கான சரியான விளக்கத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது அங்கே கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகிறார். ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் இப்படி சொல்றார். இயேசு மறுபடியும் அவரோட உமைகளாக சொன்னபோது, பரலோகராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. அழைக்கப்பட்டவர்கள் கல்யாணத்துக்கு வர சொல்லும்படி அவன் தன் ஊழியக்காரனை அனுப்பினான். அவர்களோ வர மனதில்லாதவர்கள். பாருங்க, ஒரு கல்யாண காரியத்தை சொல்லுகிறார். பரலோகராஜ்யம் தன் குமாரனை கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பா இருக்குது. அநேகரை அழைத்தார்கள், வர்ற அவருக்கு மனதில்லாது இருந்தது. ஆண்டவர் எல்லாரையும் தான் அழைக்கிறாரு. அந்த அழைப்பை புரிந்து கொண்டு வருகிறவர் சிலர் தான். அப்போ வேற ஒரு ஊழியக்காரன் நினச்சா அவனையும் அவர்கள் தட்டி கழித்தார்கள். எருதுகள் கொழுத்த ஜந்துகள்லாம் அடிக்கப்பட்டது, எல்லாம் ஆயத்தமாக இருக்குது, கல்யாணத்துக்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டுள்ளது சொல்லுங்கள் என்று அனுப்பினான். ரெண்டாவது முறையும் உங்களுக்கு விருந்து ஆயத்தமாக இருக்குது, கொழுத்த ஜந்துகள் அடிக்கப்பட்டது சொல்கிறார்கள். அஞ்சாம் வசனம் சொல்லுது, அழைக்கப்பட்டவர்களோ அதை அசட்டை பண்ணி ஒருவன் தன் வயலுக்கும் ஒருவன் தன் வியாபாரத்துக்கும் போய்விட்டார்கள். மற்றவர்கள் ஊழியக்காரரை அவமானப்படுத்தி கொலை செய்தார்கள். இங்கே நாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்குது. ஆண்டவர் எல்லாரும் தான் அழைச்சாரு, ஆனால் வர்ற மனதில்லாத இருந்தார்கள். இது யார் தப்பு? அழைத்து அவர் செலக்ட் பண்ணுற ஆள் கிடையாது. அழைத்தார், அழைத்த புரிந்து கொள்ளாமல் சிலர் வராமல் போனார்கள். அடுத்த வசனம் ஏழா சொல்லுது, ராஜா அதை கேள்விப்பட்டு கோபம் அடைந்து தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலைபாதகர்களை அழித்து அவர்கள் பட்டணத்தையும் சுட்டெரித்தான். பாருங்க, ராஜா வராதவர்களை அழித்து போட்டான். அடுத்தது வாசிக்கிறோம், அப்பொழுது அவன் தன் ஊழியக்காரனை நோக்கி, கல்யாண விருந்து ஆயத்தமாக இருக்கிறது, அழைக்கப்பட்டுள்ளோ அதற்கு அபாத்திரமாய் போனார்கள். நல்லா கவனிக்கும் தேவ பிள்ளைகளை, கல்யாண விருந்து ரெடியாக இருக்குது, அழைப்பும் உண்டு. அழைக்கப்பட்டவன் அபாத்திரமாக இருந்தான். அழைக்கப்பட்டவன் அந்த அழைப்பை அவன் தட்டி கழித்தான். இதுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன்னு சொல்கிறான். நாம் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அதை அவர் தெரிந்து கொள்ளப்பட்டால் அவர் நம்மை மட்டும் செலக்ட் பண்ணுறதுக்கு நாம் நம்மை திராணியுள்ளவர்களாய் மாற்ற வேண்டும். அவர் எல்லாரையும் தான் அழைக்கிறாரு. அந்த அழைப்பில் நிற்கிறவர்கள் சில பேர் தான். இதை தான் நம்ம புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்கள் புரிஞ்சு கொள்ளும்படி விரும்புகிறேன். பாருங்க, அந்த ஊழியக்கார், ஆகையால் நீங்கள் வழி சந்திகளில் போய் காணப்படுகிற யாவரையும் கல்யாணத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்றார். அந்த ஊழியக்காரர் புறப்பட்டு வழிகளில் போய் தாங்கள் கண்ட நல்லார் பொல்லார் யாவரையும் கூட்டி கொண்டு வந்தார்கள். கல்யாண சாலை விருந்தாளிகளால் நிறைந்திருந்தது நிறைந்தது. இப்போ பாருங்கள், போய் அந்தி போ நல்லாதர் பொல்லாதர் எல்லாரையும் கூட்டுவாங்க கல்யாண விருந்துக்கு. ஏன்னா அழைக்கப்பட்டவர்கள் அபாத்திரமாய் போனார்கள். இஸ்ரேல் ஜனங்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, புறஜாதிகள் ஆண்டவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள், ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபோடு பந்தி இருப்பார்கள், ராஜ்யத்தின் புத்திரரோ புறமான இருளில் தள்ளப்படுவார்கள். பாருங்கள், அழைக்கப்பட்டவர்கள் அபாத்திரமாய் நடந்து கொண்டு புறமான இருளில் போனாங்க. பாருங்கள், அதுக்கு பின்னாடி கடைசியில் பார்க்குறோம் பதினான்காம் வசனத்தில், அப்படியே அழைக்கப்பட்டுள்ள அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்டுள்ள சிலர் என்றார். அதுலேயும் சிலர் கல்யாண வஸ்திரம் தரிக்காதவர்களாய் ரட்சிப்புக்கேற்ற முற்றியாக பரிசுத்தாவின் அபிஷேகமும் ஞானஸ்தானமும் ஜலத்தின் ஆவின் முத்திரையும் இல்லாதவர்களே அவர் சொல்றார், இவன் முத்திரை இல்லாதவன் இவன் கல்யாணத்துக்கு பிரவேசிக்கக்கூடாது என்று சொல்லுகிறதை பார்க்கலாம். அப்போ அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர் என்றது கர்த்தர் அழைத்து தெரிந்து கொள்வதல்ல, அவர் எல்லாரையும் அழைக்கிறார். அந்த அழைப்பை தெரிந்து கொண்டு அவருக்கு நின்று அதை அதை பாத்திரமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் அவருடையவன் என்று சொல்லுகிறார். அழை அழைக்கப்பட்டு அது அபாத்திரமாக இருக்கிறவன் அவருடையவனாக இருக்க முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாது. பாருங்க, இந்த அழைக்கப்பட்டவர்களை கர்த்தர் எங்கே உட்கார வைக்கிறார் தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது ஒன்பதில் வாசிக்கிறேன். பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவர் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது, மேலும் இவர்கள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்று சொன்னார். பாருங்க, இந்த கல்யாண விருந்து இங்கே சொன்னதற்கு அழைக்கப்பட்டவர்கள் எப்படி இருக்கிறாங்களா? பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். அதை வெளிப்படுத்தும் விசேஷம் பதினேழு பதினாலு பதினேழு பதினான்கு விதமாய் சொல்லுகிறது. இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவும் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். அவர்களோடு கூட அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுமா இருக்கிறார், தெரிந்து கொள்ளப்பட்ட உண்மையுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்றார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆட்டுக்குட்டியானவர் கடைசி நாளில் பிசாசானவனோடு எதிர்த்து யுத்தம் பண்ணும்போது அவர் ஆட்டுக்குட்டியானவராக இருக்கிறபடியால் அவர் ஜெயிப்பார். வசனம் சொல்லுது, அவரோடு கூட அழைக்கப்பட்ட நாம், தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அவரோடு கூட இருப்போம். பாருங்க, ஆண்டவர் ஆண்டவர் கூட இருந்து ஒரு மனுஷன் யுத்தம் பண்ண வேண்டும் என்றால் அவன் அவருடையவனாக இருக்கணும். பிசாசை எதிர்த்து யுத்தம் பண்ணுகிறவன் கர்த்தருடையவனாக இருக்கணும். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அதற்குரிய சுபாவம் இல்லாமல் சாயல் இல்லாமல் பிசாசுக்குரியவர்களாக இருக்கும்போது அந்த அழைப்பிலும் தெரிந்து கொள்ளப்பட்டதிலும் அவருடையவர்களாக இருக்க முடியாதபடி பார்க்கறது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நான் கர்த்தருடையவனாக இருந்து கர்த்தரோடு இசைந்து பிசாசுக்கு யுத்தம் பண்ணுகிறேனா, இல்லை நான் பிசாசுடனாக இருந்து மேலுக்கு கர்த்தரோடு இருக்கிற மாதிரி நடிக்கிறேன்னா நமக்கு தெரியணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. நாம் கர்த்தருடையவர்கள். நாம் கர்த்தருடையவர்களாக இருக்கிறபடியால் ஆட்டுக்குட்டியானோடு இணைந்து அந்த அழைப்பில் நின்று, அந்த தெரிந்து கொள்ளப்பட்டதில் நின்று, எத்தனை போராட்டங்கள், இக்கட்டுகள், நெருக்கடிகள் வந்தாலும் நான் ஆட்டுக்குட்டியானோட சாத்தானுக்கு எதிராக யுத்தம் பண்ணி அவனை ஜெயிச்சுவே ஜெயிப்பேன். கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட நான் பாக்கியவனாக இருக்கிறேன். அருமை தேவஜனமே, இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். அழைக்கப்பட்ட நீ அவருக்குரிய பரிசுத்தத்தோடு, அவருக்குரிய நீதிமானின் தன்மையோடு, அவருக்குரிய சாயலோடு அவருடையவன் என்று சொல்லப்படுகிறாயா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.